If you're a woman over 50, you'll get a breast screening invitation every 3 years. It's a regular breast health check. The thing about breast screening is that it can detect cancer long before you can even feel it. Or more likely, it'll put your mind at rest to know you've been checked. When you get your letter, why not save the date and get it done?
When you're invited, save the date. It could save your life.
இப்பொழுதும் நாங்கள் சிறப்பான ஒரு கலந்துரையாடலில் தான் இணைய இருக்கின்றோம். அதிதியாக வந்திருப்பவரும் ஒரு சிறப்பு வாய்ந்தவராகத்தான் இருக்கின்றார். அதாவது நாம் அனைவருமே ஏதாவது ஒரு துறையை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த துறையில் நாங்கள் நிறைய விடயங்களை சாதிக்க வேண்டும், எங்களுடைய பெயரை பதிக்க வேண்டும் அப்படி என்று ஆசைப்படுவோம். அது மாத்திரமல்லாமல் இவற்றோடு சேர்ந்து ஒரு விருதும் வாங்கினால் எவ்வாறு இருக்கும், அவ்வாறான ஒரு மனநிலையோடு தான் எங்களிடையே இணைந்திருக்கின்றார் அழகுக்கலை நிபுணரான திருமதி சங்கீதா அவர்கள். அவர்களை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நான் முதல்லயே குறிப்பிட்டிருந்தேன், நீங்க வந்து ஒரு அழகுக்கலை நிபுணராக இருக்கின்றீர்கள். ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அந்த துறையில் வந்து வெற்றிகரமான ஒரு பயணத்தோடு நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதில் நிறைய பாராட்டுதல்கள் தாண்டி இப்பொழுது அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு விருதை வாங்கிய ஒருவராக இருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் நாங்கள் கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். அதாவது ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் இப்பொழுது வந்த இந்த இடம் வரை நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம் என்றால், எந்த புள்ளியில் உங்களுடைய இந்த பயணம், தொழில்துறை பயணம் ஆரம்பித்தது?
நான் வந்து ஏ லெவல் செய்துட்டு வீட்டில் இருந்த நேரமே என்னுடைய தாயார் ஒரு தனியாக இருந்து தான் எங்களை வளர்த்தாங்க. நாங்கள் வளர்ந்தது எல்லாமே தாத்தா பாட்டி கிட்ட தான். தாத்தா பாட்டி கிட்ட வளர்ந்துட்டு இருந்த நேரம் வந்து அம்மாவுக்கு கரைச்சல் தர வேணாமே அப்படின்னு நினச்ச நேரங்கள் நிறைய உண்டு. ஆனால் நிறைய நேரங்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருந்தோம். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து எல்லாருமே இருக்கிற நேரங்கள் வந்து அப்போ நமக்கு டிவி பார்க்குறதுக்கு, மொபைலில் விளையாடுறதுக்கெல்லாம் சந்தர்ப்பங்கள் கிடைக்காது. அப்படி கிடைக்காம இருக்கிற நேரங்கள், தனிமையாக இருக்கிற நேரங்களில் நான் என்ன செய்வேன்னு கேட்டால், சின்ன சின்ன விஷயங்கள், பூக்கள் செய்கிறது, அது இல்லாமல் சின்ன சின்ன பொம்மைகள் செய்கிறது, அந்த மாதிரியான வேலைகளில் நிறைய ஆர்வத்தை செலுத்தி நான் செய்து கொண்டு போய்க்கொண்டே இருந்தேன். அப்படியாக படித்து முடித்த பிறகு நான் வந்து ஒரு முன்பள்ளி ஆசிரியரான கற்கை நெறிகளை முடித்த பிறகு அது சம்மந்தமான தொழில்களில் நான் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் நான் வந்து 20 வயசுல கல்யாணம் பண்ணின காரணத்தினால குழந்தைகள் 3 பேர் அடுத்தடுத்து கிடைச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் வீட்டில் இருக்க வேண்டியதாக காரணம் ஏற்பட்டது, குழந்தைகளை பார்த்துக்கணுங்கிறனால. ஆனால் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப டிப்ரெஷன். என்னோட கூட படித்தவங்க எல்லாம் நல்ல நிலையில இருக்காங்களே, நான் ஏன் இப்படி இருக்கேன், இன்னும் படிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற நிறைய சிந்தனை எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் எங்களோட பாடசாலையில் எங்கள் கூட படித்த ஒரு சீனியர், அவங்கள நான் மீட் பண்ணேன். அந்த நேரங்களில் நான் வந்து நல்ல நிறைய பேர்த்துக்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தாலும், ஆனால் நான் அதில் முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நான் மேற்கொள்ளவே இல்லை.
அந்த அண்ணா பேர் கிறிஸ்டோபர், அவங்களோட ஒய்ஃப் பேர் சுதர்ஷினி. அவங்க 2 பேரும் தான், இல்லை உங்களுக்கு வந்து இந்த வேலை செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது தானே, ஒருத்தர் அழகுபடுத்துறது சாதாரணம் எல்லாராலையும் முடியாது, அதனால வேண்டி இதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஊண்டுதலை எனக்குள்ளே தந்தாங்க. அதுக்கு பிறகு என்னுடைய கணவரும் அதற்கான நிறைய சப்போர்ட் பண்ணார். உண்மையை சொல்லணும்னா ஒரு லேடியாக ஒரு சமூகத்தில் வேலை செய்ய போகிற நேரம் நிறைய சவால்களை நாங்கள் பார்க்குறோம். அதுவும் அழகுக்கலை நிபுணருங்கும் போது நம்ம எதிர்நோக்கிற சவால்கள் வந்து சாதாரணமானது இல்லை. சமூகத்தில் நிறைய பேச்சுகளுக்கு நாங்கள் ஆளாகணும். சில நேரம் விடிய காலையில் வேலைக்கு போவோம், சில நேரம் நாங்கள் ரொம்ப இரவு நேரத்தில் வேலை விட்டு வர வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படும். அப்படியான சூழ்நிலைகள் ஏற்படும் போது நம்ம கூட இருக்க குடும்பத்தார் வந்து அதற்கு சரியான சப்போர்ட் தரலைன்னா, ஒத்துழைப்பு தரலைன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம்.
ஒத்துழைப்பு அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கணும். ஆமா. ம்.
அப்படியான ஒரு சிறு புள்ளியிலிருந்து தான் நான் இந்த விஷயத்த ஆரம்பித்தேன்.
ம். இந்த கைவினை பொருட்கள் செய்யறதுல ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு முன்பள்ளி ஆசிரியராக உங்களுடைய பயணம் வந்து அழகுக்கலை ஒரு ஆமா.
கொள்ள வாரதுக்கு காரணம் என்ன?
ஒரு நிபுணராக மாறியது அப்படி அந்த பயணத்தை எப்படி பார்க்க?
ஆமாம், அதுக்கு காரணம் நான் சொல்கிறேன் என்னன்னா, ஒரு முன்பள்ளி ஆசிரியராக இருக்கிறதுமே ஒரு சாதாரண வேலை இல்லை.
ம். ம். ஆமா, நிச்சயமா.
குழந்தைக்குள்ள வேலை செய்கிற நேரம் வந்து நாங்கள் நிறைய சவால்களை பார்க்குறோம். எல்லா குழந்தைகளும் வேறு வேறு சமூகத்திலேருந்து வெளியில் வராங்க. அப்படி இருக்கும்போது அது ரொம்ப பொறுப்புமிக்க தொழில் இல்லையா? அதோடு சேர்ந்த விஷயம் தான் கைவினை பொருட்கள் செய்கிறது. ஏன்னா சிறுவர்களை வந்து நம்ம எந்த நேரமும் வந்து படிப்பிச்சுட்டு மட்டுமே இருக்க முடியாது. முன்பள்ளி கல்விங்கிறது வந்து படிப்பு சம்மந்தப்பட்டது இல்லை, அவங்கள இந்த சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தக்கூடியது இல்லையா? அப்படி இருக்கிற நேரங்களில் நான் வந்து அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் செய்வோம்ல, நிறைய கலை நிகழ்ச்சிகள் செய்வோம். அந்த நேரம் நாங்கள் ஒரு மேக்கப்புக்குன்னு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஹையர் பண்ணும்போது அவங்க நிறைய காசு நம்மக்கிட்ட கேட்பாங்க. அப்படி கேட்குற நேரம் எல்லா பேரண்ட்ஸாலையும் எல்லா பெற்றோர்களாலையும் அந்த அவங்க கேட்குற அளவு காசு கொடுத்து தம் பிள்ளைகளை அழகுபடுத்த முடியாது. அப்போ ஒரு முன்பள்ளி ஆசிரியராக இருந்த நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டால், அந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் வரும்போதும் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நான் மேக்கப் எல்லாம் போடுவேன். அப்போதான் அந்த கிறிஸ்டோபர் அண்ணா, அவங்க என்னோட கணவர் எல்லாருமே சொன்னாங்க, உங்களுக்கு வந்து இதில் ஒரு ஆர்வம் இருக்குது தானே, அழகுபடுத்துறது வந்து மேக்கப் எல்லாருமே படிக்கிறாங்க. இப்போ இருக்க சூழ்நிலையில அது ஒரு நல்ல ஒரு தொழில் களமாக இருக்குது. நிறைய பேர் மேக்கப் படிக்க ஆர்வம். ஏ லெவல் செய்ததுக்கு பிறகு நிறைய பேர் வந்து மேக்கப் படிக்கிறாங்க. ஆனால் சரியாக செய்கிறாங்களா அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆமா, ஆமா.
ஏன்னா எல்லாராலையுமே ஒரு தொழிலை வந்து விரும்பி செய்யும் போது தான் அதில் ஒரு சாதனையை நம்ம படைக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் எனக்கு வந்து அந்த ஆர்வத்தை தந்தாங்க, உங்களால் முடியும், நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் தேர்ந்தெடுத்து வந்தது கொழும்பு. இங்கே தான் வந்து படிப்போன்னு வந்தேன். ஆனால் எனக்கு மொழியில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த நகரத்தை பார்க்கும்போது ரொம்ப பெரிய நகரமாக இருந்தனால பயம் எனக்கு. அதனால் அதை பாதியிலே விட்டுட்டு நான் மறுபடியுமே என்னோட ஊருக்கே போயிட்டேன். அங்கே நல்ல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட நான் படிச்சுட்டு ட்ரெயினராகவும் இருந்து நிறைய வேலைகளை கற்றுக்கிட்டேன்.
அந்த நேரங்கள் வந்து ட்ரெயினராக போகும்போது நமக்கு சேலரி எல்லாம் ஒன்றுமே தரமாட்டாங்க. நம்மளே செலவழித்து தான் போகணும், படிக்கணும். அதுலேயும் நிறைய சவால்கள்லாம் இருக்கும். சில வாடிக்கையாளர்கள் நல்ல கருத்துக்களை தருவாங்க, சில வாடிக்கையாளர்கள் நல்ல கருத்துக்களை தரமாட்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம சவால்களை எடுத்துக்கிட்டு தான் சின்னதாக தான் தொழிலை ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு விருது வாங்கி இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த தொழிலை நான் நேசித்து செய்தது.
நிச்சயமாக. அதே நேரத்தில் நாங்க எத்தனையோ நாட்களுக்கு பிறகு வேறு வேறு வேலைகளை செய்து கொண்டு, வேறு வேறு தொழில்களை செய்து கொண்டு, அதே நேரத்தில் எனக்கு இதுதான் மிகவும் சரியானதாக இருக்கும் என்று ஒன்றை தேர்ந்தெடுத்து நீங்கள் அழகு கலையை தேர்ந்தெடுத்தீர்கள் அல்லவா? அந்த முதல் முறையாக நான் ஒரு அழகு கலை நிபுணராக அல்லது அழகு கலைஞராக நான் செய்த அந்த வேலை தருணம்.
அந்த வேலை தருணத்தில் ரொம்ப பயம்.
ம்.
ஏன்னா அழகு கலைங்கும் போது நிறைய நிறைய பேர் பார்க்குறாங்க. அந்த அழகு கலையை வந்து எல்லாருமே பார்ப்பாங்க.
ஆமா. ம்.
ஒரு கல்யாணத்துக்கு நாங்கள் மேக்கப் பண்ணுறோம் அப்படிங்கும் போது அந்த கல்யாணத்துக்கு வாரவங்க எல்லாருமே அந்த அந்த பொண்ணை பார்ப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம செய்கிற வேலை சரியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே நிறையவே இருந்துச்சு.
ம். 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 அந்த பயத்தை எப்படி தாண்டி வந்தீங்க?
அந்த பயத்தை தாண்டி வந்ததுக்கு காரணம் எனக்கு கூட இருந்தவங்க எனக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு சப்போர்ட், உன்னால் முடியும் அப்படின்னு தந்த சப்போர்ட்.
ம். ம். முடியும் அப்படின்னு. ம். அதே நேரத்தில நாங்க இப்ப வந்து நிறைய இடங்களில் இப்பொழுது அழகு கலை நிலையங்கள் ஆரம்பிக்கப்படுவதை பார்த்துக் கொண்டே இருக்கின்றோம். கொழும்பிலெல்லாம் அதிகளவாக இருக்கின்றன. இல்ல தெருவுக்கு தெருவு இருக்கின்றது. நீங்கள் ஒரு கலைஞராக மாத்திரம் இல்லாமல், சொந்தமாக ஒரு நிறுவனம் உங்களுக்காக ஒரு அழகு கலை நிலையம் ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு எண்ணம் எங்கே தோன்றியது?
நிறைய வாய்ப்புகள் வர தொடங்கிச்சு. வீட்டில இருந்து செய்துட்டு இருந்த நேரமே நிறைய பேர் என்னோட சேவை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் நல்லா பண்ணுறேன் அப்படிங்கிறத புரிஞ்சு எனக்கு நிறைய வாய்ப்புகள் தர தொடங்கினாங்க. வீட்டிலிருந்து நான் செய்யும் போது எனக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். நான் யாருங்கிறது வெளியில தெரியாது இல்லையா, பெருசாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பெருசா தெரியறதுக்கு வாய்ப்பில்ல. ஆமா. ம்.
தெரிஞ்சவங்க மட்டும்தான் தருவாங்க. அதுவே நான் ஒரு நிலையம் வச்சு செய்யும் போது என்னுடைய நிலையத்துக்கு நிறைய புது புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அவங்களுக்கு நான் செய்கிற வேலை திருப்தியாக இருந்தால் இன்னும் நிறைய பேத்துக்கு என்னை அறிமுகப்படுத்துவாங்க. அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் நான் ஒரு நிலையம் ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன்.
அந்த ஒரு சொந்தமாக ஒரு நிலையம் ஆரம்பிக்கிறதுல இருக்கிற சவால்களாக நீங்க எத பார்க்கிறீங்க?
நிறைய சவால்கள்.
ம்.
ஒரு சரியான கட்டிடத்தை தெரிவு செய்யணும்.
ஓகே. ஆமா.
ஏன்னா ஒரு அழகு கலை போடுறதுக்கு ஒரு சரியான ஒரு ரூல்ஸ் இருக்குது.
ம்.
நாங்கள் ஒரு கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படிங்கும் போது அவங்க நிறைய வந்து சட்டத்திட்டங்களுக்கு அமைய இருக்கணும்.
சட்ட திட்டங்களுக்கு அமைவாக. ம்.
காத்தோட்டம் நிறைஞ்ச இடமா இருக்கணும், சுத்தமான இடமா இருக்கணும், கட்டாயம் மலசல கூடம் இருக்கணும், ரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் இருக்கணும் அப்படின்னு நிறைய பார்த்து தான் நம்ம ஒரு நிலையத்தை ஆரம்பிக்கணும்.
ஆ. ம். ஆஹா. ஆ. ம். ம்.
அப்படி ஆரம்பிக்கும் போது செக் பண்ணெல்லாம் வருவாங்க, அடிக்கடி விசிட் வருவாங்க, எக்ஸ்பைரி செக்கிங் வருவாங்க, நம்ம சுத்தமாக வச்சிருக்கோமான்னு பார்க்கறதுக்கு வருவாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். அது இல்லாமல் சமூகத்தில் நிறைய கதைகள் வரும். மேக்கப்பா, மேக்கப் போட போகிறாங்களா, சரி இவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிறைய கருத்துக்கள் வரும்.
ம். அதுவே பெரிய சவாலாக இருக்கும் இல்லையா?
அதுவே பெரிய சவால். அது ஒரு பெண் ஒரு தொழிலாளராக ஒரு முயற்சியாளராக வெளியில வரும்போது முதல்ல 2 விஷயத்தை பற்றி ஒரு பெண்ணை வந்து கீழே போடலாம் இல்லையா?
ம். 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 ம்.
ஒன்று அழகு, அடுத்தது அவங்களுடைய குணம், அவங்க நடத்தை.
ம். குணம், நடத்தை. ஆ. ம்.
அப்போ அந்த 2 விஷயத்தை மெயினாக பார்ப்பாங்க பியூட்டிஷியன்ஸ் கிட்ட, அழகுக்கலை நிபுணர்கள் கிட்ட தான் நிறைய பார்ப்பாங்க.
ம். ம்.
அவங்க எப்படி இருக்காங்கன்னு முத பார்ப்பாங்க.
ஆமா. நீங்களே இப்படி இருக்கிறீங்க. நீங்க போடுற அந்த மேக்கப் அப்படின்ற ஒரு கமெண்ட்ஸ் அதிகம்.
அவங்க எப்படி சுத்தமாக இருக்காங்களா, அழகா இருக்கிறாங்களா, என்ன மாதிரி இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
நிறைய உருவ கேலிகளுக்கெல்லாம் நிறைய உள்ளாகுவோம்.
நிச்சயமாக, நிச்சயமா. ஆ.
நானுமே அழகு கலையை ஆரம்பிக்கணும்னு நினச்ச நேரம் என் கூட இருந்த என்னோட நண்பர்கள், எனக்கு பெருசாக நண்பர்கள் குறைவு, ஆனால் கூட இருந்த உறவினர்கள் எல்லாம் சொன்னது, இவங்கெல்லாம் அழகு கலை நிலையம் போட்டு முன்னுக்கு வந்துட முடியுமா அப்படியான கருத்துக்கள்லாம் நிறைய இருந்திருக்கு.
ம்.
நிறைய பேர் கண்களுக்கு நான் தெரியாமல் இருந்து இந்த நிலையம் ஆரம்பித்து என்னுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்கு என் கூட இருந்தவங்க எல்லாம் எனக்கு உதவி செய்து, அது இல்லாமல் நிறைய சப்போர்ட், நிறைய சவால்களை சந்தித்து, நிறைய அழைப்புகள்லாம் வரும், ஃபோன் கால்ஸ் நிறைய வரும். ஏன்னா நாங்கள் வந்து போர்டில் எங்கள்கிட்ட டெலிஃபோன் நம்பர் போடுறோம் இல்லையா, அப்போ இரவு நேரத்தில் தேவையில்லாத அழைப்புகள் எல்லாம் வரும். அதெல்லாம் கடந்தும் சமாளிக்கணும்.
சமாளிக்கணும். ம்.
ஏன்னா நாங்கள் வந்து ஒரு லேடிங்கும்போது உண்மைக்குமே ஒரு மென்மையானவங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்மளுடைய நடத்தையை பற்றி பேசும்போது நம்ம சடனாக விழுந்துருவோம்.
ம்.
அது உண்மையா பொய்யாங்கிறது நம்மளை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது தானே நம்ம எப்படின்னு.
மனதளவால் உடைந்து போவதற்கு. ஆ. ம். ம். ம்.
அப்போ நம்ம கீழே விழுந்துருவோம்.
ம்.
ஆனால் அதெல்லாம் மீறி வெளியில வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய சவால்.
ம்.
அதுதான் நான் சொல்லணும்.
இந்த சவால்களை தாண்டி நாங்க வெளியில வருவதற்கு மிகவும் ஒரு உறுதுணையாக சக்தியாக இருக்கக்கூடியது வந்து, நாம யாருக்காக வேலை செய்றோமோ அவங்க நம்மளுக்கு குடுக்குற அந்த வாழ்த்துக்களும், பாராட்டுதல்களும் தான்.
மரியாதை, மரியாதையும் ரொம்ப முக்கியம்.
ஆமா, மரியாதையும் அவங்க. ஓ! அந்த வகையில நீங்க எத்தனையோ வாடிக்கையாளர்களுக்கு அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி, அவங்களுக்கு தேவையான மாதிரியான அந்த அழகு கலை அப்படின்ற உங்களுடைய திறமைய அவங்க கிட்ட வெளிக்காட்டியிருப்பீங்க. அதுல அவங்க உங்களுக்கு குடுத்த ஒரு மிகச்சிறந்த பாராட்டுதல்கள நீங்க எத பார்க்கிறீங்க?
மிக சிறந்த பாராட்டுகள்னு சொன்னா, ஒரு வாடிக்கையாளர் என் மேல நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு, நான் நல்லா செய்வேனாங்கிறது அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு சந்தேகமாகவே தான் இருந்துச்சு.
ம். ஓகே. ஆ.
பொதுவாக பியூட்டிஷியனை ஹையர் பண்ணுறது வந்து மாப்பிள்ளை சைடில் தான் ஹையர் பண்ணுவாங்க.
சரி. ஆ.
பெண்கள் சைடில் ஹையர் பண்ணுறது கொஞ்சம் குறைவு. அவங்க ஒரு நல்ல தொழிலில் இருக்காங்க, அவங்களுக்கு சொசைட்டி பற்றி நல்லா தெரியும்னா தான் அந்த பெண் வந்து தனக்கு அழகு கலை நிபுணர் இவங்க தான் பண்ணணும்னு தெரிவு செய்வாங்க. ஆனால் பொதுவாக வந்து ஆஃப் கண்ட்ரி சைடு அப்படின்னா எங்கள்ட பக்கமெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாப்பிள்ளை சைடில் தான் ஒரு அழகுக்கலை நிபுணரை தெரிவு செய்வாங்க. அப்படி தெரிவு செய்யும் போது அந்த பெண்ணுக்கு என்ன அறிமுகம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு என்னை பற்றின ஒரு நம்பிக்கை இருக்காது.
நிச்சயமா.
அப்படிப்பட்ட ஒரு பெண் எனக்கிட்ட வந்து ரொம்பவே கேட்டாங்க, நீங்கள் நல்லா செய்திருவீங்களா, என்ன டைமுக்கு வரணும், எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்குது, நல்லா செய்யலைன்னா வெட்டிங்கே தெரியும் தானே அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் நான் அவங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் வாங்க, நான் உங்கள்கிட்ட மேக்கப்பை முடிச்சிடுறேன், அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். நான் வந்து பொதுவாக வந்து அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த மாதிரி தான் நான் மேக்கப் பண்ணுவேன். என்னோட விருப்பத்தை கொண்டு அவங்கக்கிட்ட நான் திணிக்க மாட்டேன். ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நாள், பெரிய ஒரு கனவு நிறைஞ்ச நாள். அந்த நாளில் வந்து ஏன் விருப்பத்தை நான் திணிச்சு நான் இப்படி ட்ரெஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறத விட அவங்க இப்படி ட்ரெஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு அவங்க விருப்பத்தை நான் நிறைவேற்றுறது தான் ஒரு அழகுக்கலை நிபுணராக என்னோட்டு பணின்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நேரம் நான் அவங்களுக்கு மேக்கப் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அவங்க எனக்கு அவ்வளோ thanks பண்ணி எனக்கு கிஃப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து தந்து ரொம்ப பாராட்டுனாங்க. அது ஒரு பெரிய ஒரு அப்ரிசியேஷனாக இருந்துச்சு.
மறக்க முடியாத நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும்.
ஆமாம், ஏன்னா நம்பிக்கை இல்லாத ஒருத்தவங்களுக்கு என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நான் அந்த நேரம் என் தொழில் மூலமாக நான் செய்து காட்டியிருக்கேங்கும் போது அது ஒரு நிகழ்ச்சியான விஷயம்.
ஒரு நம்பிக்கையை நாங்க ஏற்படுத்தும் பொழுது பார்த்தீர்கள் என்றால், ஒரு வாடிக்கையாளர் அப்படின்றவர் எந்த ஒரு தொழில்துறையாக இருந்தாலும் அந்த வாடிக்கையாளர்கள் திரும்ப திரும்ப வருவதுதான் அந்த தொழிலுக்கான ஒரு வெற்றியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆமாம்,
உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களிடம் மாத்திரமே திரும்ப திரும்ப வருவதற்கு நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு சூட்சமும் இருக்கின்றதா?
அது ஒரு சீக்ரெட் தான். ஆனால் நான் சொல்கிறேன் நிறைய பேத்துக்கு உதவியாக இருக்குங்கிற காரணத்துக்காக. என்ன சொல்ல வரேன்னா, நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய சர்வீஸ் எங்ககிட்ட இருக்கு. விலை குறைஞ்ச சர்வீஸும் இருக்கு, விலை கூடின சர்வீஸும் இருக்கு. ஒரு புருவ அமைப்பு செய்துக்க வராங்கன்னா அது வந்து விலை குறைஞ்ச ஒரு சர்வீஸ். அதுவே ஒரு சிகை அலங்காரத்துக்கு வராங்க, ஒரு மேக்கப்புக்கு வராங்கன்னா அது விலை கூடிய ஒரு சர்வீஸ். ஆனால் ஒரு புருவ அமைப்புக்கு வர வாடிக்கையாளரை கூட நாங்கள் எவ்வளோ தூரம் மரியாதையாக, ரொம்ப கவனமாக, ரொம்ப அழகாக நடத்துகிறோங்கிறதுல இருக்கு அவங்க நம்மக்கிட்ட திரும்பி வர்றது. அவங்க தேவையை அறிஞ்சு வேலை செய்யணும். அதே நேரம் அவங்களுக்கான மரியாதையை, அவங்களுக்கான நேரத்தை நாங்கள் கொடுக்கணும். அவங்க எங்களுக்கு வர்றதுக்கு முதல்ல நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்பாங்க, எங்களுக்கு இந்த நேரம் வந்தால் இது செய்துக்கலாமான்னு. அந்த நேரம் வந்து நாங்கள் அவங்களுக்கு கரெக்டாக கொடுத்துடணும். அவங்கள ரொம்ப நேரம் காத்திருக்க வச்சு அவங்கள ரெஸ்பெக்ட் இல்லாமல் நாங்கள் நடத்தும் போது அவங்க நம்மக்கிட்ட திருப்பி வரமாட்டாங்க.
அப்ப உங்களுடைய சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றியின் ரகசியம்.
ரொம்ப முக்கியம் வந்து அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு மரியாதை, அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு நேரம், கௌரவம்.
கௌரவம். இந்த நேரத்தில் கௌரவம் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு கிடைத்த இந்த மிகப்பெரிய கௌரவம் தொடர்பாக நாங்கள் பேசுவோம். அதாவது இந்த விருது International Women's Day celebration 2025 best woman entrepreneur, அதாவது சுய தொழிலுக்கான சிறந்த பெண்மணி, சுய தொழில் முன்னேற்றத்திற்கான சிறந்த பெண்மணி அப்படி என்கின்ற விருது சர்வதேச மகளிர் தினத்திற்காக 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த விருது வாங்கிய தருணம் பற்றி எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த விருது எனக்கு கிடைக்கும்னு உண்மையாகவே நான் எதிர்பார்க்கலை. ஏன் எதிர்பார்க்கலைன்னா, இந்த அழகுக்கலை தொழிலில் வந்து எனக்கு இருக்கிறது ஒரு 7 வருட அனுபவம் தான். அதுக்கு முதல்ல நான் ஒரு டான்ஸ் டீச்சராக இருந்திருக்கேன், ஒரு ப்ரைமரி டீச்சர் ட்ரெயினராக இருந்திருக்கேன், ஒரு முன்பள்ளி ஆசிரியராக இருந்திருக்கேன். என்னை விட நல்ல தொழில் தெரிஞ்சவங்க, நல்ல அனுபவம் மிக்கவங்க வந்து நான் இருக்கிற பிரதேசத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது முதல் முதல்ல இந்த அவார்ட் கிடைக்கிறதுக்கு காரணம் வந்து எங்களுடைய ஏஜ் ஆஃபீஸில் இருக்கிற கமலா மிஸ் அப்படிங்கிற ஒருத்தவங்களும், அவங்களுடைய கணவர் சதீஷ் சார் அப்படிங்கிறவங்களும்.
சலூன் விசிட் வந்து சலூனை ஃபுல்லாக பார்க்கும்போது ஃபுல்லாக ஃபோட்டோஸ்லாம் அடிச்சுட்டு போனாங்க. நாங்கள் நிறைய பேர்த்த செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
சில நேரங்கள் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க.
ம்.
ஆனால் எதிர்பார்க்கலை. ஏன்னா நம்மளை விட திறமையானவங்க இருப்பாங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருக்காங்கங்கும் போது நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கலை.
ம். ம். கிடைக்கும் பொழுது நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? அதாவது நம்முடைய தரமும், நம்மளுடைய சேவையும் மிகச் சரியாக இருக்கின்ற காரணத்தினால் தான் நமக்கு கிடைத்தது.
ஆமாம், ரொம்பவே சந்தோஷப்பட்டேன்.
ஆ.
ஏன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா?
ம். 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 ம்.
அப்படிங்கும் போது எனக்கு இந்த அவார்ட் கிடைச்சதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக நினச்சேன்.
ம்.
என்னோட சேவையை நான் சரியாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்பட்டேன்.
ம். அதே நேரத்தில் இந்த விருதும் இல்லையா?
ம்.
அதே விருதும் அதே இடத்தில் கிடைக்கும்.
அதே இடத்துல தான் கிடைச்சது.
நிச்சயமாக. இது எப்பொழுதும் காலத்திற்கும் நின்று பேசக்கூடிய ஒரு பெருமையான விடயமாக நாங்கள் பார்க்கலாம் இல்லையா?
ஆமாம்.
நாங்கள் ஒரு இடத்தை, ஒரு பணியை ஆரம்பித்து, ஆனா பிள்ளையார் சுழி போட்டு முதல் தடவையாக ஆரம்பித்து, ஆனால் இப்பொழுது நாங்கள் இருக்கின்ற இடம் என்பது மிகப்பெரிய ஒரு இடமாக இருக்கும் பொழுது, உங்களுக்கான பொறுப்புகளாக நீங்கள் இவற்றை பார்க்கின்றீர்கள்.
இன்னும் நிறைய கற்றுக்கணும், நிறைய கற்றுக்கணும். இன்னும் நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப பொறுமையாக கையாளணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வேலை செய்கிறது வந்து ஒரு மெஷினோடையோ ஒரு பொருளோடையோ இல்லை, ஒரு மனிதரோட முகத்தில், அவங்களோட உடலோட, அவங்களோட சதைகளோட தான் நாங்கள் வேலை செய்கிறோம்.
அது முக்கியமாக ஸ்கின், அந்த தோலோட.
ஸ்கின் அது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆமா. ம்.
ஏன்னா நாங்கள் செய்கிற வேலைகளில் வந்து ஒரு சின்ன ஒரு குறை ஏற்பட்டாலோ கவனீனம் ஏற்பட்டாலோ அதோட பாதிப்பு அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறனால இன்னும் இன்னும் நிறைய கற்றுக்கணும், இன்னும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணணும், நிறைய பேரோட தேவை அறிஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்கள அழகுபடுத்தி பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன்.
இந்த அழகு கலைஞர் அப்படி என்கின்ற துறைக்குள் ஏற்கனவே நிறைய பேர் இருக்கின்றார்கள். பல வருடங்களாக இருப்பவர்களும் சரி, அல்லது புதிதாக வந்தவர்களும் சரி, அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த போட்டி என்பதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
நிறைய இருக்கு, நிறைய போட்டிகள் இருக்கு. பொதுவாக நாங்கள் ஒரு ஒரு விலை நிர்ணயிச்சு பண்ணுற ஒரு ஒரு வேலையை வந்து இன்னொருத்தவங்க ரொம்ப குறைஞ்ச விலைக்கு பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க அதிக கூடின விலைக்கு பண்ணுவாங்க. அப்போ அதில் இருக்க வித்தியாசம் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து வாடிக்கையாளர்களுக்கு இடையில நிறைய இருக்கும்.
இந்த போட்டி ஆரோக்கியமானதாக போகுமா? அல்லது அதன் மூலமாக ஏதாவது?
போட்டிகள் இருந்தால் தான் திறமையை வளர்த்துக்கலாம், அது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா. ஆமா, ஆமா. ம்.
ஆனால் அந்த போட்டி வந்து வேற விதமாக போகும்போது பாதிப்புகளும் அதிகமாக இருக்கு.
வேற விதம் அப்படின்னு
வேற விதம்னு சொன்னால் அவங்களுக்கு வேலை தெரியாது, அவங்களுக்கு அவ்வளோவா படிச்சில்ல, எங்களுக்கு தான் நல்ல வேலை தெரியும்.
ஆ. ம். முழுமையான தகுதி இல்லாம.
ஆமாம், நிறைய வந்து புரணி பேசுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி புரணி பேசி நம்ம வேலையை கெடுக்கிற மாதிரி இருக்கும்போது நம்மளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நம்மளுடைய தரம் என்னன்னு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது இல்லையா?
ஓகே. ஆ. ம். ஆ. ம். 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 ஆமா.
அவங்க வரமாட்டாங்க. அதுதான் எங்களுக்கு இருக்க ஒரு சின்ன பிரச்சனை.
அதாவது நிச்சயமாக அந்த காய்த்த மரத்திற்கு தான் கல்லடி படும் அப்படி என்கின்ற ஒரு வசனம் இருக்கின்றது அல்லவா?
ம்.
அதைத்தான் நீங்க அந்த நேரத்தில் மனதிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா, அதான் அதான்.
அதே நேரத்தில் அந்த போட்டி என்பதை தாண்டி எதற்காக அந்த போட்டி என்று பார்த்தோம் என்றால் பொருளாதாரத்திற்காகத்தான் இருக்கும். ஆமா.
பொருளாதாரத்துக்காகத்தான்.
இந்த துறையில் சிலரிடம் சம்பளம் எவ்வளவு என்று கேட்கக்கூடாது என்று சொல்வார்கள். அதே மாதிரி இந்த பொருளாதாரம் அப்படி என்பது எந்த அளவிற்கு நிவர்த்தி செய்யக்கூடிய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது அப்படி என்று நீங்கள் பார்க்கின்றீர்கள்? ஒரு துறையாக, ஒரு தொழில் துறையாக.
ஒரு தொழில்துறையாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த அழகுக்கலையில வந்து எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு செலவும் போகும்.
ம். ஏன்னா உங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்கும்.
பாவிக்கிற பொருட்கள் எல்லாமே நாளுக்கு நாள் விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. விலை குறையிற மாதிரி தெரியல. விலை கூடுனது கூடுனதாவே தான் இருக்கு. ஒரு நாளும் குறைய போறதில்ல. அடுத்தது நாங்கள் பாவிக்கிற ஜுவல்லரிஸ் அதா இருக்கட்டும், ஃப்ளவர்ஸாக இருக்கட்டும், சில வாடிக்கையாளர்கள் தொலைச்சிருவாங்க, உடைச்சிருவாங்க, கவனமாக எங்கள்கிட்ட திரும்ப தர மாட்டாங்க.
அதுக்கான பெறுமதியும் தரமாட்டாங்க.
அதுக்கான பெறுமதி வந்து சில பேர் வந்து அதற்கு முன்கூட்டியே ஒரு டிபாசிட் அமௌண்ட் ஒன்று வச்சு தான் தருவாங்க. ஒரு சிலர் வந்து நம்ம அப்படி தரமாட்டோம். ஏன்னா என்ன காரணம்னா, நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணும்போது சில நேரம் அந்த வாடிக்கையாளர் நம்மக்கிட்ட வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நம்ம அந்த மாதிரி எடுக்கிறது இல்லை. ஆனால் அந்த மாதிரி பொருட்களை கவனஈனமாக அவங்க உடைச்சி ரொம்ப கசக்கி எல்லாம் எங்ககிட்ட திரும்ப தரும்போது ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். அந்த நேரம் எங்களுக்கு அங்கே லாபம் அப்படிங்கிறத தாண்டி நஷ்டம் ஏற்படுது. ஆனால் நிறைய கரெக்டாக நம்மளுடைய தொழிலை வந்து ரொம்ப கரெக்டாக அழகாக செய்துட்டு போகிற நேரம் அதிகப்படியான லாபமும் இருக்குது. ஒரு சில மாதங்கள் நல்ல லாபம் இருக்கும், ஒரு சில மாதங்கள் அறவே இருக்காது. அந்த நேரம் நாங்கள் பண்ணுற வேலை என்னன்னா, இங்கிட்டு இருக்க லாபங்களை எடுத்து அந்த மாதத்துக்கு போட்டு சரி பண்ணிப்போம். உண்மையான கருத்து என்னன்னா, நஷ்டமாகாம செய்யறதுக்கு பார்க்கணும். அதுதான் இதுல இருக்க முக்கியமான கருத்து.
மிகவும் சவாலான விடயங்கள் தான். நீங்கள் நிறைய சவால்களை பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆனால் அந்த சவால்களையும் தாண்டி எத்தனையோ சாதனைகளை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து கொண்டே வருகின்றீர்கள். அதற்கு எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பாக நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இத்தனை நேரமும் உங்களுடைய வெற்றி பயணம் தொடர்பான அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்காக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, நன்றி.